வாவ், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
இந்த ரெஃப்யூஜி வீடுகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இவையற்றின் ஒரு வலுவான அறை மற்றும் புரளான ஜன்னல்கள் உள்ளன.
புல் பச்சையாக இருக்கிறது.
அது
அடித்து உடை. என்னிடம் ஒன்று இருக்கிறது. என்னிடம் பத்தாயிரம் இருக்கிறது. நான் அதை வாங்குகிறேன். நன்றி.
சொந்தம் ஐயம் ஒரு டாலருக்கே
சிலந்திகள் இருக்கும் ஒரு வீடு, அதில் எவ்வளவு குப்பையும் அழுக்கும் இருக்கும்.
அனுபவிக்கவும். புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எங்களை அவசரமாக சுத்தம் செய்ய வேண்டும் மற்றும் இந்த வீட்டை சீராக்க வேண்டும். அந்த இறந்த பறவை இங்கே சேர்ந்திருக்க கூடாது. பேயான்றே ஒரு வாழைப்பழத்தின் தோலும் இல்லை.
ஆரோ. நல்ல யோசனை. எனது பையில் எத்தனை பெரிய செல்ஸ் மார்க்கர்கள் இருக்கின்றன?
நான் வீட்டை நிறமிட்டு விடலாம்.
எனக்கு மஞ்சள் விளங்குகிறது.
ஆமாம், சேனை நிறமாக சுவர்களை வரைவோம். நான் கூரையை சிகப்பு நிறமாக செய்ய வேண்டும். முன்புறம் என் பென்சில்களால் அழகான சாளர சட்டங்களை நீங்கள் செய்யலாம். இப்போதுதான் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போகிறீர்கள்.
உதவி. ஆஹா, ஒன்று இரண்டு
திருத்தங்களை சேர்ப்போம். நான் இதை மஞ்சளாக போடப் போகிறேன். நாங்கள் சிறப்பு காடுகளை உருவாக்கப் போகிறோம். இது புல்வெளிக்காக.
நான் இப்போது என் மைதானத்தில் விளையாட முடியும். இது மிகவும் பரவசமாக உள்ளது.
நிகோல் தனது புதிய வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஹை செய்தி! இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நான் மரத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். அது உடனடி பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஆகவே நான் அதனை பாசனம் செய்ய போகிறேன்.
எவ்வளவு மென்வழியான வாசனை!
நிக்கோலின் வீடு ஏன் சிறந்தது?
Hello M.
இதுவே.
நாங்க கீழே சரியா வந்து வருகிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்க மாவட்ட விரைவில் ஒழுங்குபடுத்தவும்.
அது சாத்தியமே.
ஒரு நிமிடம். உங்களுக்கு இளஞ்சிவப்பு பிடிக்குமா?
பொன்னை கூற்று பிடிக்கும். என் வீடு என் பொன்னை போல ஒளியும் பிரகாசமும் கொண்டதாக இருக்கட்டும்.
நீங்கள் யார்?
ஹே, இது என் வீட்டுக்கு தங்கம்.
எனக்கு கிடைத்தது. எல்லாவற்றையும் வென்று விடுங்கள். இப்போ ஒத்திருக்கும். நாம் அந்த பொன்களை உருக்க வேண்டும். ஹா, மலிவு எரியும் குடுவை வந்துவிட்டது. மிக அற்புதம். அதை கூரை மேல் ஊற்று.
மனத்தை வெளிப்படுத்துவோம்.
அற்புதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப அருமையா தெரியுது. செவோம் ஒண்ணு.
ஆமாம், மோசமில்லை.
ஆஹா, எனக்கு புரிகிறது. உங்களுக்கு கொஞ்சம் அதிக அலங்காரம் வேண்டுமா? சரி, இது நல்லா பார்க்குது. பாருங்கள்.
பிராவோ மைக், நீ செஞ்சுட்ட.
சரி.
ஒரே நிமிஷம். எது நிறம் உங்களுக்கு பிடிக்கிறது? உங்கள் தேர்வு ஒப்பிட முடியாதது. ஆனால் கம்பளம் எப்படி? அப்புறம் மரங்கள். ஆன ஒரு மரம்.
அது செய்யப்படும் மிஸ் ராக்ஸி.
அப்படியா? ஓ, அந்த வாடை இது எனக்குள் கிறுக்கைத்தனம் உண்டாக்குகிறது.
சிறப்பாக முடித்தீர்கள்.
அற்புதம்தான்.
இதோ உங்களுக்கு பரிசு.
இது போதுமா?
பார்க்க தாராளமாக. நன்றி மிஸ். எல்லாம் சரியாக இருப்பது போல தெரிகிறது.
என்னுடைய வீடு இறுதியாக முடிந்துவிட்டது. தினம் ஒரு அழகா.
உங்க நீங்க
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
உண்மையா?
அது என்ன?
சரி, பரவாயில்ல.
நாம் சில உள்துறை வடிவமைப்பு வேலைகளை செய்ய வேண்டும்.
எளிதான சைன்.
நான் எங்கு தொடங்க வேண்டும்?
ஹம், நான் சிந்திக்கிறேன்.
நீ நீங்கள் செய்யவில்லை.
நன்றி. என்ன செய்கிறா?
வணக்கம் தங்கை, உன் ஐஸ்கிரீம் காக்கிகைகளை தரலாமா?
ருசியா இருக்கு.
நன்றி.
தாய் தாய் கோபப்பட மாட்டீர்கள் என நினைக்கிறேன். அவரை அருகே எடுத்துச் சென்றாள்.
இனிய கனவுகள். சிறப்பு. போகலாம். ஓ, இதே போல் இந்த சாலை குறி தேவைப்படும். மேலும் காலியான கோக் பாட்டில்களும்.
இப்போது எது நடந்து கொண்டிருக்கிறது?
இப்போது எனக்கு வேண்டிய எல்லாவற்றும் இருக்கின்றன. முதலில் என் குண்டு முழங்கா பொம்மைக்கு ஒரு குளிர்ந்த மேசை செய்வேன். நான் காலியாக இருக்கும் கோக் பாட்டில்களை அதற்காக பயன்படுத்தப் போகிறேன். மேலும் ஒரு நிறுத்தம் குறியீடு அடையாளமும். வாவ், இது நம்ப முடியாதது. நல்லதே. வணக்கம் என் கரடி, இதோ உங்களுக்கான புதிய வீடு. அற்புதமான பெருமூச்சு. நான் உபயோகிக்க பார்க்க அள்ள முடியாது. ஆனால் நீங்கள் வண்ணவான ஆடைகளில் இருந்து அழகான பாய் தயாரிக்க முடியும். இதை எப்படி செய்வது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
இது சுவை கர்சு மாதிரி இருக்கிறது.
சூப்பர்! எனக்கு இது பிடிக்கும். இது மறுமையானது. ஞா உலர் கதிர்வீதிகளுக்காகவும் பாலிகல்ப தோசைகளுக்காகவும் ஐஸ்கிரீம் அட்டைக்குச்சிகள் பாட்டிலேரியில் சிறந்த தட்டு போலவே இருக்கும். அப்படியே போட்டாச். இது அற்புதமாக இருக்கிறது. ஆனால் இந்த சுவர் கிருமியாக இருக்கிறது.
பை பை.
அதை அழகாக மாற்ற நான் உடனே என் வண்ணமான ஒட்டிக்கொள்வதை பயன்படுத்த வேண்டும். அவற்றையெல்லாம் போட்டு விடுவோம். உள்ளே சென்றோம். இப்போது இது மூடப்பட்டுள்ளது. அடுத்தது, ஆஹா, இந்த கண்ணாடி. நான் அதை சுவரில் தொங்க விடுவேன். மஞ்சள் நிற டேப். நான் என்ன செய்பவென்று உங்களுக்கு தெரியுமா? இது எனது இனிய மஞ்சளின் நிறம். பாருங்கள், இது ஒரு சிறப்பு டேபிள் போல உள்ளது. அதை பாருங்கள். எல்லாரும் இதுதான் சிறிய ராஜகுமாரியின் வீடு என்பதை அறியேன். நான் எனக்கு ஒரு கிரீடம் வரைய உள்ளேன்.
எது? இந்த பீதியூட்டும் உயிர் என்ன?
டைம்.
ஒரு இளவரசரா? அதுவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
ரோக்ஸி, என்னிடம் அருகே வராதே.
என் புதிய வீட்டை அலங்கரிக்க நேரம் வந்துவிட்டது. முதலில் நான் ஒரு மெல்லிய கம்பளியை வாங்குவேன். அதில் இலகுவாக சாய்ந்து கேளலாம். அதன் பிறகு இந்த அழகான தங்க திரைமைகளை ஒரு சியால் எழுத்துடன் ஓட்டுவேன். இதனால் யார் இங்கு சியால்வில் அதிகம் செல்வம் உடையவர் என்று அனைவரும் அறியலாம். அற்புதம்.
ஆமா.
என் அற்புதமான அலமாரிக்கு கடல் சிப்பிகள் இல்லை.
என் கிரீடத்திற்காகத்தான்.
பிரின்ஸும் நானும் சேர்ந்து எடுத்த நினைவூட்டும் புகைப்படங்களால் என் புதிய வீட்டின் சுவர்களை அலங்கரிப்பேன். பை.
மேலும் என் சிம்மாசனம்.
பூம் பூம் பூம்.
இங்க ஆர்டி இறுதி ஒப்பந்தங்கள்.
அது
இப்பயாவது நான் உட்கார்ந்து இந்த அழகை பாராட்ட முடியும்.
இந்த ஆடம்பரமான மேக் ஓவரை பாருங்கள்.
இப்போது இது சிறந்தது.
கூல். கண்ணாடியில் இருக்கிற இந்த அழகி யார்? அவரை உடனே படம் எடுத்து அக்கம் பக்கத்தினருக்கு காட்ட வேண்டும்.
வணக்கம்.
நான் அழகாக இருக்கிறேன். ஆம், அனைவரும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும்.
சாக்ஸி மீண்டும் தனது மேக்கப்பை காட்டிக்கொள்கிறாள்.
நீங்கள் இல்லை.
அத பண்ணாதே.
ஒருபோதும்.
நிக்கோல்ஸ் சொந்த நிலத்துல என்ன செய்து கொண்டிருப்பாருன்னு எனக்கு ஆச்சரியம். அவர் தேநீர் குடித்துக் கொண்டிருக்கிறார் போல. ஹும், நானும் தேநீர் குடிக்க விரும்புகிறேன். ஹலோ, நான் ஒரு பார்ட்டி வைக்க விரும்புகிறேன். எங்கே அம்மா? இசைக்கான
ரொம்ப பெரியதா இருக்கும்.
ஒரு டிஸ்கோ பால் அவனுக்காக. விளக்குகளை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஜே தேவா.
நன்றி.
நீங்கள் இருவரும் நடமாடும் மேடையை ஒளிர காட்டுங்கள். அருமையான வேலை. இதோ உங்களது பணம்.
ஓ பிரிட்டனி, வணக்கம் நண்பரே. உன்னை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி. என் கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி செய்யலாம். என்ன எச்சரிப்பது? இசை மிகவும் உயரமாக இருக்கிறது. வணக்கம் பாதுகாப்பு. என் அயலவர்கள் ஒரு விருந்தனை கொண்டாடுகிறார்கள்.
ஏய், என்ன நடந்தது?
அவர்கள்தான். உங்கள் இசை மிகவும் சத்தமாக இருக்கிறது.
நாம் இதை இப்போது கண்டுபிடிப்போம் மிஸ். ஓ, இனி சப்தம் இல்லை. நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன்.
நான் மன்னிக்கவும், ஆனால் என்ன நிமிடம், உங்களுக்கு என்னிடம் ஒரு விஷயம் உள்ளது. நான் பணம் கொடுத்தால் எப்படி?
வாவ், சரி மிஸ், தொடருங்கள். ஓஹோ, அப்போலோஸ், நான் சென்று விட்டேன்.
யா.
பட்டாசுகள் பற்றி தீ என்ன? அருமை.
கூட்டம் இன்னும் நடக்கிறது. நான் தீயை அணைக்கிறேன்.
ஏ.
வாங்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு ஒரு தீ அணைப்பு சாதனம் இருக்கிறது. அது வேலை செய்தது.
எனக்கு மிகவும் பயமா இருக்கிறது.
மம்மா மியா, என்னால் என் புதிய வீட்டில் என்ன நடந்தது?
இது சாதாரணமாக இருந்தது.
நிக்கோல், நான் உன்னிடம் தங்கி இருக்கலாமா? தயவு செய்து.
கண்டிப்பா. உங்களுக்கு செய்ய வேண்டுமா? நான் பகிர முடியும். இதோ ஒரு சாய் கூட்டம்.